அம்மா என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
நானா நிஷா? அட வீடியோ பிடிப்பியாட்டிருக்கு. வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி என்ன பயன்னு பார்க்கலாம். இந்த கொட்டைக்காய் தான் நிஷா உடச்சிட்டு இருக்கேன். அந்த ஒரு மரம் இருந்ததில்ல வீட்டுக்கு முன்னாடி, அதில் கொட்டைக்காய் இருந்தது, அதுதான் உடச்சிட்டு இருக்கேன்.
அம்மா, கொட்டை மரத்துனால என்னம்மா பயன் நமக்கு?
அதுவா நிஷா, அதில் நிறையா பயன் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். குழந்த பிறந்தோடனே இந்த விள இது வந்து விளக்கெண்ணெய் செய்வாங்க. இந்த விளக்கெண்ணெய் உச்சிக்கு வைப்பாங்க, கண்ணுக்கு வைப்பாங்க. பருப்பு சாம்பார் ஊற்றுனா சாம்பார் அவ்வளோ சூப்பராக இருக்கும். முடிக்கெல்லாம் தேய்ச்சா முடி கருகருன்னு வரும் நிஷா.
அட, இவ்வளோ பயன் இருக்காம்மா இதில்?
ஆமாம் நிஷா.
எனக்கே தெரியாமல் போயிடுச்சுமா.
ஆமாம்மா.
இதெல்லாம் இந்த காலத்தில் அழிஞ்சிட்டே வருது இல்லைம்மா?
ஆமாம், நிறையா எனக்கே தெரியாமல்லாம் போயிருக்கு. இன்னும் வருங்காலத்தில் நிறையா இந்த மாதிரி அழிஞ்சிட்டே போயிடும் போல இருக்குது. ஆனால் இதெல்லாம் ரொம்ப இயற்கையானது, உடம்புக்கும் ச நல்லது.
ந நண்பர்களே, இதோட பயன் எனக்கு கூட தெரியாது. நான் இப்போ தான் அம்மா கிட்ட அது வீடியோ பிடிக்கலான்னு வரும்போது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இதோட பயன்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். வருங்காலத்தில் இந்த செடியெல்லாம் நமக்கு கண்டிப்பாக உதவும்.
பாருங்க எவ்வளோ காய் வந்திருக்கு.
அதனால் நீங்களும் இந்த மாதிரி கொட்டமுத்து செடியெல்லாம் வச்சு வளர்த்துங்க நண்பர்களே. ரொம்ப நல்லது இதெல்லாமே நம்ம உடம்புக்கு. இது வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தரும்னு கூட சொல்கிறாங்க அம்மா.
ஓகே நண்பர்களே, பாய்.